Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ராஜாங்கத்துக்கிட்டக்க தமிழ் வந்துட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம்னு. நீங்கள் எப்படி மாமா இந்த முடிவை எடுத்தீங்க? நீங்கள் வந்துட்டு இப்படி ஒரு முடிவை எடுப்பீங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல மாமா. தயவு செய்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை மட்டும் தடுத்து நிறுத்துங்க மாமா. ஏதா இருந்தாலும் கொஞ்சம் பேசி விசாரித்து அதுக்கப்புறமா ஒரு முடிவை எடுங்க மாமா. எனக்கு என்னவோ இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. ஏய் என்னடி சூழ்ச்சி இருக்கும், இதில் என்னடி சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பதட்டத்தோட கேட்கவும் இங்கே தமிழ் வந்துட்டு நீங்கள் நிறுத்துங்க, நீங்கள் இதில் எதுலேயுமே தலையிடாதீங்க, நான் மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சாவித்திரி பார்த்தா வாயை மூடிடுது. மாமா நான் உங்ககிட்ட மறுபடியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க மாமா. எதா இருந்தாலும் நிதானமாக முடிவெடுங்க. என் புருஷன் இப்படி ஒரு தப்பை எந்த ஒரு காலமுமே பண்ணவே மாட்டார். அவங்க என்னைய காதலிச்சு கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. என்னதான் அவர் போதையில் இருந்தாலும் பொண்டாட்டிக்கும் மற்றவளுக்கும் கண்டிப்பாக அவருக்கு வித்தியாசம் தெரியும்ல மாமா. எந்த ஒரு காலமும் என் புருஷன் இப்படி ஒரு தப்பு பண்ணவே மாட்டார் மாமா. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க மாமா, இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்கே அப்போ தான் வந்துட்டு ஐயா ராசாங்கம், இந்த பிள்ளை சொல்கிறதும் ஒரு விதத்தில் வாஸ்தவம் தானையா. இந்த பிள்ளை என்னதான் வயசில் சின்னவளாக இருந்தாலும் இவ சொல்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நியாயமாக தாயா இருக்குது, கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுப்போமே, இப்படி அவசரப்பட வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்லவும் இங்கே சாவித்திரிக்கு பார்த்தா வயிறு பற்றிக்கிட்டு எரியுது. இந்த கிழவி வேற இடையில கிடந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா கடுகடுன்னு இருக்கிறாங்க. இங்கே சன்னாசி வந்துட்டு ஆமானே நானும் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லணும்னு இருந்தேனே, இப்போ தமிழ் சொல்லவும் தான் என் மனசுலையும் பட்டதை சொல்கிறேன். நம்ம கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாமே, இந்த கல்யாணத்தை ஒரு மாதத்துக்கு தள்ளி போடலாமே. ஒரு மாதம் தள்ளி போடும்போது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது ஏதாவது உண்மை வெளியில் வரலாம்ல, அதனால் கொஞ்சம் அவசரப்பட வேண்டானே. இதை நான் உங்ககிட்ட நேற்றே சொல்லியிருப்பேன், நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால என்னால் எதுவுமே பேச முடியலை, கொஞ்சம் அவசரப்பட வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் இங்கே சாவித்திரி வந்துட்டு ஓ இந்த வீட்டில் எனக்கு எதிராக எல்லாருமே ஒன்று கூடுறீங்களோ, இந்த நிற்கிறாளே இவா சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஏதோ சூழ்ச்சி இருக்கு சூழ்ச்சி இருக்குன்னு என்னடி சூழ்ச்சி இருக்கு, நானும் என் மகளையும் என்ன போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா? என் மகளை சேது கெடுத்துட்டான் அப்படின்றத அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே கண்ணார பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீ சொல்கிற மாதிரி சூழ்ச்சி இருக்க முடியும்? அப்போ நான் கோவமாக இருக்கும்போது என் முன்னாடி என் மகளை சேதுக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மாதம் கல்யாணத்தை தள்ளி போட பார்க்குறீங்களா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆத்தா கொல்லங்குடி காளி, உன்கிட்ட நான் நியாயம் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க, இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா உன்கிட்ட தான் வந்து நியாயம் கேட்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சாவித்திரி அழுது சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சன்னாசி வந்துட்டு, அம்மா சாவித்திரி கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் இங்கே ராஜாங்க வந்துட்டு, இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், அதை தெளிவாக கேட்டுக்கோங்க. தமிழ்ச்செல்வி உன் புருஷன் தான் தப்பு பண்ணுனான், அதை கண்ணால் பார்த்த சாட்சி நான் தான். சேது பண்ண தப்புக்கு கண்டிப்பாக அவன் பிராயச்சித்தம் தேடியே ஆகணும். இதில் பாதிக்கப்பட்டது தாமரை தான். தாமரைக்கு நியாயம் கிடைக்கணும், தாமரைக்கு வாழ்க்கை கிடைக்கணும். இந்த கல்யாணத்தை எட்டி நின்று பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்னாலும் சரி, இது நான் எடுத்த முடிவு, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்கே இருந்து எந்திரிச்சு போகவும் இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா பயங்கரமாக சந்தோஷமாயிடுது. தமிழுக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. தமிழ் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கும் போது சாவித்திரி வந்துட்டு, இங்கே பாருடி, எங்கள் அண்ணன் என்ன சொல்லிச்சு நல்லா காது கேட்டுச்சா? இன்னமும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிஞ்சேன்னு வையி, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா தமிழ்ச்செல்வியை மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு, அம்மாடி தமிழ்ச்செல்வி வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்க, என் புருஷன் சேதுபதி தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, என் புருஷன் சேதுபதி தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே. அன்னைக்கு வீட்டில் இருக்கிற எல்லாரும் கண்ணார அந்த காட்சியை பார்க்க தான் செஞ்சோம், இப்போ கூட அந்த காட்சி கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. அப்படி இருக்கும்போது நீ அவன் மேலே இம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்க, ஆனால் இம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு அவன் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டானே, நீ மட்டும் அந்த காட்சியை அன்னைக்கு பார்த்துருந்தேன்னு வையி உசுரையே விட்டுருப்ப போலே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா தமிழை நல்லா ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.